இருமுடி தாங்கி பொ மனதாயி குருவெனவே வந்தோம் இருவினை தீர்க்கும் யமனையும் வெல்லும் திருவடியை காண வந்தோம் பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் புல்லும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம் பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் புல்லும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே நெய்யபிஷேகம் சுவாமிக்கே கற்பூர தீபம் சுவாமிக்கு ஐயப்பன் மார்களும் கூடிக்கொண்டு ஐயனை நாடி சென்றிடுவார் சபரிமலைக்கு சென்றிடுவார் சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே கார்த்ததம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதம் இருந்து பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டிய தவம் இருந்து பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டிய தவம் இருந்து இருமொழி எடுத்து எரிமெளி வந்து ஒரு மனதாகி பேட்டை தொல்லி அருமை நண்பராம் வாவரை தொழுது ஐயன் அருள்மொழையேறிடுவார் சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே அழுதை ஏற்றம் ஏறும் ஹரிஹரன் ஹரிகரன் மகனை துதித்து செல்வார் வழிகாட்டிடவே வந்திடுவார் ஐயன் வன்புலி ஏறி வந்திடுவார் கரிமலை ஏற்றம் கடினம் கடினம் கருணை கடலும் துணை வருவார் கரிமலை இறக்கம் வந்தவுடனே திருநறி பண்பை கண்டிடுவார் சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமியே கங்கை நதி போல் புண்ணிய நதியாம் பம்பையில் நீராடி சங்கரன் மகனை கும்பிடுவார் சஞ்சலமின்றி ஏடுவார் நீலிமலையேற்றம் சிவபாலனும் ஏற்றிடுவார் காலமெல்லாம் நமக்கே காவலனாயிருப்பார் சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே தேக பலம்தா பாத பலம் தா தேக பலம்தா பாத பலம் தா தேக பலம்தா என்றால் அவரும் தேகத்தை தந்திடுவார் பாத பலம்தான் என்றால் அவரும் பாதத்தை தந்திடுவார் நல்ல பாதையை காட்டிடுவார் சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சபரி பீடமே வந்திடுவார் சபரி அன்னையை பணிந்துடுவார் சரங்குத்தி ஆளில் கண்ணி மார்களும் சரத்தினை போட்டு வணங்கிடுவார் சபரி மலைதனில் நெருங்கிடுவார் பதினெட்டு படி மீது ஏறிடுவார் என்று அவனை சரணடைவார் மதிமுகம் கண்டே மயங்கிடுவார் ஐயனை துதிக்கையிலே தன்னையே மறந்திடுவார் பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ சுவாமியே சுவாமி ஐயப்போ ஐயப்போ சுவாமியே ஓம் சுவாமியே சரணமையப்பா ஓம் சுவாமியே சரணமையப்பா ஓம் சுவாமியே சரணமையப்பா